ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சக்திவேலு மானத்தை கெடுக்கிற அளவுக்கு நாக்கப்படுங்கிற அளவுக்கு கேள்வி கேட்க பாண்டியன் ஆடி போகிறாங்க. எந்த தப்புமே பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கதிரும் தலை குனிஞ்சு என்ன ஆச்சு ஏன் இப்படி அப்படிங்கிற மாதிரி பார்க்க கோமதி ஒன்றும் புரியாமல் இருக்காங்க. ராஜி பார்க்குறாங்க, இங்கே பாருங்க எல்லாமே எல்லா தப்பும் என்னோடது தான், ஆனால் கதிர் மேலே எந்த தப்பும் இல்லை, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னாலும் இங்கே சக்திவேலு இருந்துட்டு ஆ புது கதை சொல்ல ஆரம்பிக்கிறியா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க எந்த கதையாக இருந்தாலும் சரி இப்போ நான் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறேன் அப்படிங்கல என்னடி இவ சொல்கிறா அப்படின்னு கோமதி அங்கே மருமக மீனா பார்த்து கேட்க, அத்தை அவ கல்யாண ரகசியத்தை சொல்ல போறா அத்தை அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னடி சொல்கிற? ஆமத்தை சீக்கிரம் போங்க, அவ வாயை திறக்காங்காட்டிலையும் அவ வாயை அடைங்க அப்படிங்குது. வேகமாக ஓடி வந்து, ஏய் ராஜி உனக்கு என்னடி இப்போ நீ இப்போ என்ன உன் நகையை கொண்டே விற்க போனால் அவங்கக்கிட்ட போயிடுச்சு அவ்வளோதானே, அவங்களுக்கு டவுட்டாக இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டுக்கட்டும், நீ வா வீட்டுக்குள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏ நில்லு நில்லு, என்ன வேகமாக உன் மருமகளை கூட்டிகிட்டு போயிட்டா எல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? ஓடுகாலிங்க ஓடுகாலிங்க, சின்ன ஓடுகாலி இவ பெரிய ஓடுகாலி அப்படிங்கல சித்தப்பா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும், இந்த நகையை நாங்கள் எடுத்துகிட்டு போனோமா இல்லையான்னு தெரியணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் வந்து லவ் பண்ணேன் தான், நான் இல்லைங்கள அப்படிங்கல. ஏ ராஜி வேணாம் வேணாங்கிறாங்க. விடுங்க அத்தை, இன்னைக்கு நான் சொல்லியே தீரணும், இப்போ நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னா இப்போ நம்ம அரசி வாழ்க்கை போயிருந்திருக்காது, இப்போவாச்சும் நான் சொல்லியே தீரணும், சொல்லாமல் போய் போயிட்டு இன்னைக்கு நம்ம குடும்பத்து மேலே என் கதிர் மேலே இவங்க எல்லாரும் அப்படி கழுவி கழுவி ஊத்துறாங்க, எனக்கு தேவையே இல்லை, நான் சொல்லியே தீருவேன் அப்படிங்கிறாங்க. பாண்டியன் வந்துட்டு இப்போ அவன் என்ன சொல்ல போறா சொல்ல விடு கோமதி, ஒரு வார்த்தை பேசாத நீ போ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் கோமதி கிட்ட வந்துடுறாங்க. ராஜி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நான் லவ் பண்ணது கதிர் இல்லை கண்ணனை அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கதிருக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. என்னடி சொல்ற அப்படின்ட்டு வேகமா அவங்க அம்மா வர்றாங்க. நீ இவனை லவ் பண்ணலையா அப்புறம் யாரை லவ் பண்ண அப்படிங்கல நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடினானே கண்ணே அவனை தான் நான் அம்போன்னு நடுத்தருவில் என்னை நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ஓடி போயிட்டான். அவன் பேச்சில் நான் மயங்கி எனக்கு எதுன்னே தெரியல. அவன் தான் நான் உன்னை நல்லா ஆளாக்குறேன், அப்படி படிக்க வைக்கிறேன், உன்னை நான் ஐபிஎஸ் ஆக்குறேன், அது இதுன்னு சொல்லி எதேதோ என்னை மனசை மாற்றி கூட்டிட்டு போயிட்டான். நடு தெருவில்
நகையும் எடுத்துட்டு என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். நகையும் போச்சு வாழ்க்கையும் போச்சு. இனிமேல் நம்ம திரும்பி போனால் எவ்வளோ அசிங்கப்பட்டு போய் நிற்போம். ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னாலும் கூட இந்த ஊர் உலகம் ஏற்றுக்கும். ஆனால் போனவன் விட்டுட்டு போயிட்டான், இப்போ திரும்பி வந்துட்டா ஓடுகாலி அப்படி இப்படின்னு கெட்ட பேர் வரும்னு நினச்சிட்டு நான் அப்போவே நான் தவறான முடிவை எடுக்க போனேன். அப்போ என்னை காப்பாற்றின கதிர் தான் என் பக்கத்தில் நிற்கல, எனக்கு கடவுளாக தெரிஞ்சாரு. என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு வாழ்க்கை கொடு, நான் இப்போ வெறும் ஆளாக போனால் எங்கள் அப்பா அம்மா உயிரை விட்டுருவாங்கன்னு சொல்லி கதிரை பிடிச்சி கெஞ்சி கேட்டேன். கதிர் பாவம் ரொம்ப நல்ல மனசு உள்ளவன், அதனால தான் நீ அழுகாத ராஜி, நீ ஆயிரம் இருந்தாலும் என் மாமா பொண்ணு, என் மாமா என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க, அந்த குடும்பம் அசிங்கப்படுறதுக்கு நான் ஒரு நாளும் இருக்க மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வாழ்க்கை கொடுத்தாரு தெரியுமா அப்படிங்கிறாங்க ராஜி. அப்படியே எல்லாரும் ஆடி போறாங்க. என்னடி இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க.
ஏண்டி இப்படி மறைச்ச எல்லாத்தையும் அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணட்டும், ஏதோ சின்ன பிள்ளையா தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன், அவனு நகையோட ஓடி போயிட்டான், நான் என்னம்மா பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. முத்துவேலை ஒரு நிமிஷம் ஆடி போறாருங்க. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஆ இப்போ ஒரு புதுசாக நாடகத்தை ஆடுறீங்களா அப்படின்னு நீங்கள் சக்திவேல் கேட்க, ஐயோ சித்தப்பா இதுதான் சித்தப்பா உண்மை அப்படிங்கிறாங்க. நீங்கள் வேணா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஸ்பீக்கரில் போடுறாங்க. இந்த மாதிரி எல்லா விவரத்தையும் சொல்லியே கேட்குறாரு. ஆமாப்பா உங்கள் அண்ணன் பொண்ணுக்கும் உங்கள் அண்ணன் மருமையன்னு வந்தாங்க, நாங்கள் சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க, அந்த நகையை எடுத்துகிட்டு ஓடுனவன் கண்ணே, அவன் என்ன பூராத்தையும் தின்னுட்டேன்னு சொன்னான், இப்போ மறுபடியும் மாட்டிட்டான், அதனால பாதி நகை இருந்ததை நாங்கள் கைப்பற்றிட்டோம், கைப்பற்றிட்டு கொடுத்துட்டோமே அப்படிங்கிறாங்க. அப்புறமா ஃபோனை வச்சுட்டு சரி அப்புறம் பேசுகிறோன்ட்டு வச்சிடுறாங்க. போதுமா சித்தப்பா, ஆ அவங்க தான் கொடுத்தாங்க, நானாக தான் கதிர் பாவம் பணம் இல்லாமல் அலையிறானே, நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு நம்ம ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சி நான் இந்த நகையெல்லாம் நான் போய் பண்ணினேன், மற்றபடி அவங்க யாருமே கேட்கவும் இல்லை, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, என் குடும்பமே இந்த என் புருஷன் விட்டு குடும்பமே எவ்வளோ நல்ல குடும்பம் தெரியுமாப்பா, அப்பா மன்னிச்சுக்கப்பா, என்னை தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா, ஆனால் கதிரை மட்டும் இனிமேல் யாரும் திட்டாதீங்கப்பா அப்படின்னு அழுகுறாங்க. அப்படியே அம்மாச்சி வருது. கதிரு ஏயா நீ இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கியா, நீ தின்னு விட்ட நீ தின்னு விட்டேன்னு அவ்வளோ கேவலமாக பேசினுமே ஐயா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் பார்க்குறாங்க, ஏப்பா நீ ஏப்பா இதெல்லாம் சொல்லவே இல்லை, எப்படி சொல்கிறது அப்படிங்கிறாங்க. கதிரை பார்க்குறாரு, ஏண்டா உன்னை நான் எவ்வளோ நாள் அடிச்சிருக்கேன்டா, இப்படி போய் அங்கே போய் பொண்ணை எடுத்துகிட்டு வந்துட்டேடா படிக்கிற வயசுலேன்னு சொல்லிட்டு நீ எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கிற ஐயா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ அப்போவே சொல்லியிருந்தா அந்த குமாரும் ஐயோ நம்ம தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கேன்னு நினச்சி அவன் நல்ல மனசாவது வாழ்ந்திருப்பான், இப்போ கெட்ட மனசோட இருந்து நம்ம தங்கச்சியை இழுத்துட்டு போயிட்டான், அவன் தங்கச்சியை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு அந்த ஒரு குறுக்கு புத்தி வந்துருச்சு, அதனால இப்போ உன் தங்கச்சி வாழ்க்கை இப்போ கெட்டு போய் நிற்கிதே அப்படின்னு பாண்டியன் புலம்புறாங்க. சக்திவேலு அதான் ஆமாம் என் பிள்ளை என்ன வேணுக்கு நான் பண்ணா அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நகை வேணாம் எங்களுக்கு ஒன்றும் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிடுறாங்க. அப்பா அம்மா என்னை மன்னிச்சிருங்க, ஆனால் கதிரை மட்டும் இனிமேல் திட்டாதீங்க, அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க கோமதி மீனாவும். அப்பாடா அவங்களோட மைண்ட் வாய்ஸ் நம்மளை கோத்து விடலை நம்ம பக்கி நம்ம புள்ள அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்படியே ராஜி மீ அப்படியே பார்க்குறாங்க, விடுங்கத்த நான் உங்களை அதெல்லாம் மாட்டி விட மாட்டேன் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சரி சரி போடா நகைதான் வந்துச்சுல போ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி அம்மா பார்க்குறாங்க, தம்பி நில்லுங்க அப்படின்னு நகையை வாங்கிறாங்க. தான் குழந்தைகிட்ட இருந்து அதாவது சக்திவேல்கிட்ட இருந்து அந்த நகையை பறித்து, ராஜி இந்தா இது உனக்கு சேர வேண்டிய நகை தான், நான் பார்த்து பார்த்து உனக்காக வாங்கினேன்டி, இப்படி நீ ஓடி போயிட்டேங்கிற கண்டி நான் பெத்த புள்ள இல்லைன்னு ஆயிராதுடி, வச்சுக்கடி அப்படிங்கிறாங்க. ஆ வேணவே வேணாமா, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் என் மாமாவுக்கு எந்த கெட்ட பேரும் வர நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு நகையை கொடுத்துட்றாங்க. அப்பா என்னை மறுபடியும் மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா, கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, இந்த நகையை நாங்கள் நானாக தான்ப்பா விற்க போனேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் டேய் வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. சக்திவேல் பார்க்குறாரு, என்னன்னு இவங்கெல்லாம் சொல்கிறத, டேய் போலீஸ்காரங்களே சொல்லிட்டாங்களே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்பதான் இருந்துட்டு அந்த நகையை குடுறா அப்படிங்கிறாங்க. வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் உள்ளார போயிடுறாங்க கூட்டிக்கிட்டு. வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் அப்படியே ராஜியும் கதிரையும் பார்க்குறாங்க. கதிரை கட்டி பிடிச்சிட்டு பாண்டியன் அழுகுறாருங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஏண்டா இப்படி மறைச்ச, எதுக்குடா மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எப்படி பார்க்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கிறாங்க. ஏப்பா நீ எதுவுமே சொல்லாமல் நீயா போய் நகையை விற்க போயிட்ட, ஆ நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா, ஆள் ஆளுக்கு மறைச்சிடுறீங்களே. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, யாருமே இனிமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது, எல்லாரும் உண்மையை சொல்லிடணும் போதுமா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கோமதிக்கு பகீருங்குது அடிவயிறு. அதை விட அங்கே தங்கமயிலுக்கு பக்குங்குது நெஞ்சு. ஆஹா நம்ம இன்னும் ரெண்டு பொய்யும் மறைச்சு வச்சிருக்கோமே அப்படின்னுட்டு என்ன பண்ணுறது, எல்லாமே பொய்யில் தானங்க பிறந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். பாதி பேர் உண்மையே பேசி வளரணும் வாழணும் அப்படின்னா யாருமே வாழ முடியாது. ஒரு சிலர் வேணால் அங்கங்கே தப்பி பிறக்கலாம். அதுவும் வள்ளுவனே சொல்லிட்டார்ல, நல்லது நமக்கு நல்லது நடக்குன்னா பொய் சொல்லலான்ட்டு அதை தாங்க எல்லாரும் வச்சுக்கிறாங்க. நன்மை உண்மையிலே நன்மையாக இருந்தால் பொய் சொல்லலாம். அதே மாதிரி தான் இப்போ நன்மை பயக்கும்ட்டு ராஜி உண்மையை சொல்லியிருக்காங்க. ராஜி உண்மையை சொன்னது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தனியாக இங்கே ராஜியை கூப்பிட்டு போகிறாங்க மீனாவும் அவங்க அத்தையும். ஏய் நல்ல வேலைடி, எங்களை நீ கோர்த்து விடாமல் போன பாரு, நீ நல்லா இருப்ப அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை நான் எப்படித்த உங்களை மாட்டி விடுவேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அத்தை நம்ம உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு மீனா கேட்க, அடியே இவ யாரடி கூறு கட்டவளே, அதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்க டாரு டாரா கிழிச்சு போட்டு வரும் மாமன் நாரு, நீ போடி அப்படிங்கிறாங்க. அப்புறம் உண்மை தெரிஞ்சிட்டா, ஏய் இப்போவே முழு கிணறு என்ன முக்கா கிணறு என்ன முழு கிணறு தாண்டியாச்சு, இனிமே தெரிஞ்சா என்னடி தெரியாட்டி என்னடி, அதான் அவளே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டால விடு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பயம் இருக்க தாண்டி செய்யுது, நம்மளே சொல்லிடுறது நல்லதுதான், பார்க்கலாம் எப்போ சொல்றதுங்கிறத அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணை கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.